ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، الحمد لله. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரப்புல் ஆலமீனை அஞ்சிக் கொள்பவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. மேலும் மார்க்க விஷயங்களில் அல்லாஹ்வுடைய இந்த தீனில் இந்த தீனை ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த தீனை நிலைநிறுத்த வேண்டிய அந்த கட்டாயத்தை உணரக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோம். அதே சமயம் அல்லாஹ்வின் அடியார்களே, பாவம் செய்வதிலிருந்து பாவத்தாளியாக ஆகுவதிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நம் வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய அருளும் பரக்கத்தும் இல்லாமல் இருக்குமெனில் அதன் முக்கிய காரணம் நம்முடைய பாவங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, பாவங்கள் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை, நன்மைகளை அழிக்கக்கூடியதாக இருக்கின்றன. நம் வாழ்க்கையின் பரக்கத்துகளை ஆட்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றன நாம் செய்யக்கூடிய இந்த பாவங்கள். மேலும் நாம் பாவங்களின் தூண்டுதல்களாலும் அல்லாஹ்வின் அடியார்களே அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் அழைப்புகளுக்கு பதிலளிப்பதாலும் இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு கடுமையான தீங்குகள் விளைகின்றன, மோசமான விளைவுகள் ஏற்படுகின்றன. இது அனைத்தும் அவ்வப்போது நம்முடைய உலகில், நம்முடைய வாழ்க்கையில் கடந்து செல்கின்றன. தீமை எங்கே என்றே தெரியாது, ஆனால் தீமை நடக்கும். தீமை எதற்காக நடக்கிறது? அந்த சோதனை ஏன் வருகிறது?
அந்த பிரச்சனை, அந்த முசீபத் ஏன் நம்மை வந்திருக்கிறது என்பதை மனிதன் தேடிக்கொண்டே இருப்பான். ஆனால் காரணம் அவன் செய்த பாவம் என்பதை அவன் அறிய மாட்டான். ஆனால் அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்த அந்த அறிவை, அந்த இல்மை கொண்டு சிந்தித்தோம் என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, நிச்சயம் இதில் பங்கு இருக்கிறது. பாவத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் மக்கள் பாவங்களுக்கு அடிமையாகி பாவங்களால் வீழ்த்தப்பட்டவர்களாகவோ அல்லது அல்லாஹ்வால் நேர்வழியில் நடத்தப்பட்டு அவனது உதவியால் இந்த பாவங்களின் தீமைகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டு நேர்வழியில் வழிநடத்தப்பட்ட அடியார்கள் இருக்கிறார்கள். ஆம், என்னதான் இந்த பாவத்திற்கு ஆளாகி சிக்குண்டு சிறைப்பட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலும் பாவங்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய முஸ்லிம்கள் இன்னும் சாலிஹீன்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த சாலிஹீன்களின் வாழ்க்கையில் அல்லாஹ் நம்மையும் குடியமர்த்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த பிரசங்கத்தில், இந்த ஜும்ஆவில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இங்கே விஷயம் என்னவென்றால், இந்த பாவங்களை எப்படி நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும், இந்த பாவத்திலிருந்து நம்மை ஒரு மனிதன் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள முடியும், அதன் தீமைகளிலிருந்து எவ்வாறு தப்பித்துக் கொள்ள முடியும், இதை ஒரு அடிப்படையாக நாம் பார்த்தோம் என்றால், முதல் விஷயம், ஒரு முஸ்லிம் பாவத்திலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்றால் அவன் தள்ளி இருக்கக்கூடிய முதல் விஷயம், தன் இரட்சகன், தன் எஜமான் மகத்துவமிக்க அல்லாஹ் தன்னை உணர்கிறான், தன்னை செவிசாய்க்கிறான், தன்னை பார்க்கிறான், அவனது மனம் என்ன என்கிறது என்பதை அல்லாஹ் அறிகிறான் என்ற அந்த எண்ணம் வராமல் அல்லாஹ்வின் அடியார்களே, பாவத்திலிருந்து நாம் மீள முடியாது. பாவம் செய்வது தவறு, பாவத்திலிருந்து பாதுகாப்பு வேண்டுமா? முதல் விஷயம், நம்மை அல்லாஹ் கண்காணிக்கின்றான் அந்த எண்ணம் வராது ஒருவரால் பாவத்திலிருந்து மீள முடியாது. ஏனெனில் அல்லாஹை பற்றிய அறிவு அவரிடம் இல்லை, அல்லாஹை பற்றிய மகத்துவம் அவரிடம் இல்லை, அல்லாஹ்வுடைய உண்மையான சக்தி என்னவென்று தெரியாமல் இருப்பதுதான் இந்த பாவத்தை சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய நிலையில் இன்று முஸ்லிம் தள்ளப்பட்டிருக்கிறான். அது மிக முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டு. அல்லாஹ்வுடைய திருநாமங்கள், அல்லாஹ்வுடைய பண்புகளை பற்றி அறியாமல் இருப்பது. யாரோ அல்லாஹ், அல்லாஹ் என்றால் யார்? தவறான வழிகேடான கொள்கைகள். அல்லாஹ் என்றால் ஒளி, அல்லாஹ் என்றால் இப்படி, அல்லாஹ் என்றால் அப்படி. அல்லாஹ்வுடைய மகத்துவத்திற்கு ஏற்பவாறு அவனை சிந்திக்காமல் இருப்பதும் தான் ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வுடைய அந்த அச்சம் இல்லாமல் இருப்பதற்கு மாபெரும் காரணம் என்று உலமாக்கள் தெளிவாக விளக்குகிறார்கள். அல்லாஹ்வை பற்றி அந்த மகத்துவத்துடைய அந்த சிந்திப்பு, அந்த எண்ணம் சரியாக இருக்கும் எனில், அல்லாஹ் எல்லா நேரமும் நம்மை பார்க்கிறான், நம்மை காண்கிறான், நம்மை நாம் முணுமுணுப்பதை அல்லாஹ் அறிகிறான், எல்லாவற்றையும் அல்லாஹ் தெரிந்திருக்கிறான் என்பதை தெரிந்தால் அவன் உள்ளம் நடுங்கும். பாவத்தின் பால் செய்யக்கூடிய அவனுடைய கை சிந்திக்கும், அவனுடைய உள்ளம் தழுதழுக்கும். அல்லாஹ்வின் அடியார்களே, இது முதல் விஷயமாக இருக்கிறது. ஏனெனில் அல்லாஹ் தன் திருமறையை சொல்கிறான், இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா.
நிச்சயமாக அல்லாஹ்வை தனது அடியார்களிலிருந்து அறிஞர்களே, அல்லாஹ்வை பற்றி அறிந்தவர்களே அஞ்சுகிறார்கள். அப்படி என்றால் அந்த அச்சம், ஒருவர் அல்லாஹ்வை பற்றி எவ்வளவு அதிகமாக அறிகிறாரோ அவ்வளவு அதிகமாக அவர் அல்லாஹ்வை அஞ்சுவார். கவனியுங்கள், ஒருவர் அல்லாஹ்வை பற்றி எவ்வளவு அறிகிறாரோ அதற்கேற்பவாறு அவருடைய இறையச்சம் இருக்கும். அல்லாஹ்வை பற்றி அறியாமல், அல்லாஹ்வுடைய பண்புகளை தெரியாமல், அல்லாஹ் யார் என்றே தெரியாது, அவருடைய மகத்துவம் என்னவென்றே தெரியாத மக்கள் எவ்வாறு அல்லாஹ்வை அஞ்ச முடியும்? இந்த விஷயத்தை நாம் சரி செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை பற்றி தெரியாமல் எவ்வாறு அல்லாஹ்வை பற்றி அஞ்ச முடியும்? அவன் எப்பேற்பட்டவன், எத்துணை மகத்துவமானவன், அவன் எப்பேற்பட்ட சக்தி படைத்தவன், எந்த ஒரு குறைகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடியவனுக்கா நாம் பாவம் செய்கிறோம் என்ற அந்த எண்ணம் அவரிடம் வராது. அவரால் இதிலிருந்து மீட்க முடியாது. அல்லாஹ்வின் அடியார்களே, இரண்டாவது விஷயம், முதலில் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற அந்த அச்சம், அந்த எண்ணம், அல்லாஹ்வை பற்றின அறிவு நம்மிடம் இருக்க வேண்டும். இரண்டாவது, அடியான் அல்லாஹ்வின் அன்பை உணர்வது, அவனுடைய ரஹமத்தை உணர்வது, இந்த மகத்தான அந்தஸ்தையும் கண்ணியமான விஷயங்களையும் பாவத்தை தவிர்த்து அவற்றை விட்டு தூரமாக இருக்க வேண்டும். ஏனெனில் பாவங்கள் அடியானுக்கு அல்லாஹ்வுடனான அன்புக்கான அவனது வாய்ப்பையும் பங்கையும் தட்டி பறித்து விடுகின்றன. நாம் பாவம் செய்தால் அல்லாஹ்வின் அன்பும் அல்லாஹ்வின் கருணையும் நம்மிலிருந்து போய்விடுமே என்ற அந்த எண்ணம் ஒரு முஸ்லிமிடம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அப்படி இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய கருணை தனக்கு எப்போது வரும், தான் பாவம் செய்தால் என்ற அந்த எண்ணம் அவனிடம் இருக்க வேண்டும். மூன்றாவது, அடியான் அல்லாஹ்வின் அருட்கொடைகளையும் அவனது உபகாரங்களையும் உணர்வது. அல்லாஹ் அடியானுக்கு செய்துள்ள அருட்கொடைகள் எவ்வளவு அதிகம்! அவனது ஆரோக்கியத்தில், அவனது உடலில், அவனது குடும்பத்தில், அவனது செல்வத்தில் எண்ணற்ற அருட்கொடைகளை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். ஏழ்மையான அடியான் கருணையாளனான இரட்சகனுக்கு கட்டுப்படுவதன் மூலமும் அவனுக்கு மாறு செய்வதை தவிர்ப்பதின் மூலமும் தான் நன்றி உணர்வுடன் நடந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றன. அந்த நன்றி உணர்வு நம்மிடம் இருக்க வேண்டும். அல்லாஹ் எப்பேற்பட்ட அருட்கொடை கொடுத்து அவனுக்காக நாம் மாறு செய்கிறோம். உடல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, இந்த மூச்சு சுவாசத்தை சுவாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம், இந்த நியமத்தை தந்திருக்கக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அவனுக்கு நாம் மாறு செய்கிறோம். இந்த எண்ணம் வர வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அவனுடைய அருட்கொடைகளை நினைத்து பார்க்க வேண்டும். இது மூன்றாவது. நான்காவது, பாவத்தையோ குற்றத்தையோ தவறையோ செய்ய மனம் தூண்டும் ஒருவன் பாவங்கள் அல்லாஹ்வின் கோபத்திற்கு காரணமானவை என்பதையும் தண்டனைகள் ஏற்படுவதற்கான ஒரு மிக முக்கியமான காரணம் என்பதையும் ஒரு முஸ்லிம் நினைவு கொள்ள வேண்டும். இதை செய்தால் அல்லாஹ்வுடைய கோபம் என் மீது விழும், இதை செய்தால் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாகுவேன். எந்த ஒரு தண்டனையும் பாவத்தின்றி இறங்கவில்லை.
எந்த ஒரு தண்டனையும் பாவ மன்னிப்பின்றி நீக்கப்படவில்லை. மறுபடியும் சொல்கிறேன் அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த ஒரு முஸ்லீமுக்கும் எந்த ஒரு உம்மத்திற்கும் தண்டனை பாவத்தினாலே அன்றி அது இறங்கவில்லை. எந்த ஒரு தண்டனையும் பாவ மன்னிப்பின்றி அது நீக்கப்படவில்லை. பாவ மன்னிப்பை அதிகப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம் அல்லாஹ்வின் அடியார்களே. மேலும் அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுகிறான் சூரத்து நூஹிலே, மிம்மா ஹதீஆதிஹிம் உக்ரிகு ஃபஉத்கிலு நாரா, அவர்களுடைய தவறுகளின் காரணமாகவே அவர்கள் மூழ்கடிக்கப்பட்டு பிறகு நரகத்தில் புகுத்தப்பட்டார்கள், அவர்களுடைய பாவத்தின் காரணமாகவே. இந்த எண்ணம் நம்மிடம் வர வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. பாவத்தை குற்றத்தை செய்யக்கூடியவன் அல்லாஹ்வின் கோபத்திற்கு நான் காரணமாகுவேன். ஐந்தாவது, ஒரு பாவத்தை செய்ய நாடுபவன் அந்த தவறை செய்யும் பொழுது இம்மையிலும் மறுமையிலும் எவ்வளவு நன்மைகளை அவன் இழக்கப் போகிறான். அந்த சொற்ப நேரத்திற்காக, அந்த பாவத்திற்காக இந்த பூமியில் அவன் செயல்படுகிறானே, அந்த சொற்ப அந்த சொற்ப சந்தோஷத்திற்காக அவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான் சந்தோஷம் என்று. அதனால் எப்பேற்பட்ட நன்மைகளை இந்த உலகத்தில் அவன் இழக்கப் போகிறான் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த ஒரு பாவத்தை செய்வதற்கு முன்னால் அல்லாஹ்வின் அடியார்களே, மனிதனாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அறிந்திருக்கிறோம், இந்த பூமியில் அல்லாஹ்விற்கு முரணான ஹராமான எந்த ஒரு பாவமும் அந்த நன்மைகளும் அதில் இருக்கக்கூடிய சுகபோகங்களும் நிலைத்து நிற்கப் போவதில்லை என்பதை நாம் தெளிவாகவே அறிந்திருக்கிறோம். எந்த ஹராமான செயலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பாவமான செயலாக இருந்தாலும் சரி, அது நிலைத்திருக்க போவதில்லை. சற்று எடுத்துக்காட்டாக சொல்கிறேன், நம் வாழ்க்கையில் எவ்வளவோ பாவங்களை செய்திருப்போம். அந்த பாவங்களின் அந்த பாவங்களின் நன்மைகள் இன்னும் உங்களிடம் நிலைத்திருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? எதை அடைந்தோம் அந்த பாவங்களை செய்து? எதை அடைந்தோம்? எந்த உலகத்தை பெற்றோம்? எந்த உலகத்தை ஜெயித்தோம்? எந்த மா விஷயங்களை அடைந்தோம்? ஆனால் யாரை கோபப்படுத்தினோம்? எதை இழந்தோம்? யாருடைய அன்பை இழந்தோம்? யாருடைய ரஹமத்தை இழந்தோம் என்று சிந்தித்து பாருங்கள். இந்த பாவம் எவ்வளவு கொடியமானது என்பதை நமக்கு உணர்த்தும். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நன்மையை இழக்கப் போகிறான் என்பதை சிந்திக்க வேண்டும். நிலையில்லாத ஒரு இன்பத்தை பெற்று அதற்கு பின் நிரந்தரமாக வருத்தமும் விசாரணை நாள் வரும் பொழுது எந்த ஒரு நன்மையும் ஒருவன் எதிர்பார்க்க முடியும் என்பதை அவன் சிந்திக்க வேண்டும். நிலையில்லா இந்த உலகத்தில் இந்த தீமையை சிறிய நேரம் தந்த இந்த சுகத்தின் தீமையை செய்ததினால் நிலையான அந்த வாழ்க்கையை இழந்தோமே, நிலையான அந்த வாழ்க்கையை இழந்து நிம்மதியை இழந்து நம் வாழ்நாள் முழுவதும் அந்த செய்த பாவத்தை நினைத்து வருந்த வேண்டுமா, அல்லது செய்யாது அந்த நேரத்தை அறிவாளிகளாக கடந்து விட வேண்டுமா என்பதை சிந்திப்பது நம் மீது கடமையாக இருக்கிறது. ஆறாவது விஷயம், அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தன் அடியான் தன் பாவத்தை தவிர்ப்பதில் தன் மனதை அடக்குவதையும் ஷைத்தானை இழிவுபடுத்துவதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். தன் மனதை அடக்கிக் கொள்ளாதவன் எப்படிப்பட்ட மூமினாக இருக்க முடியும்? தன் நஃப்ஸை கட்டுப்படுத்த தெரியாதவன் அல்லாஹ்வின் அடியார்களே அல்லாஹ்வின் பால் விரைய வேண்டும்.
மார்க்க விஷயங்களை படிக்க வேண்டும், குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும். குர்ஆனை ஓதுவதினால் ஈமான் அதிகமாகிறது. நல்ல மக்களோடு சேர வேண்டும். இந்த விஷயங்களை செய்யாமல், உள்ளத்தை நஃப்ஸை கட்டுப்படுத்தாமல், ஏன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அன்-நஃப்ஸு அம்மாரத்து சூ, இந்த ஆத்மா, இந்த நஃப்ஸ் தீமைகளையே நமக்கு அலங்கரிக்கும், தீமையே நமக்கு ஆட்கொள்ளும். அதே போலத்தான் நமக்கு எந்த விதமான இரண்டிலும் ஒரு ஷைத்தான் நமக்கு தீமைகளை முணுமுணுத்துக் கொண்டே இருக்கிறான். இவனை எதிர்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், இந்த ஷைத்தானை வீழ்ப்பவர்களாக இருக்க வேண்டும். மனதை கட்டுப்படுத்த தெரிபவர்களாக இல்லை என்றால் நிச்சயம் பாவத்திற்கு ஆளாகுவார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, ஏழாவது, அடியான் ஒரு பாவத்தை தவிர்ப்பது அல்லாஹ்வுக்கு கட்டுப்படதாகவும் அவனது திருப்தியை நாடுவதாகவும் இருந்தால் கருணையாளனும் அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் மகத்தான நன்மைகளை அதற்கு பதிலாக வழங்குவான் என்று உறுதியாக நம்பிக்கை. இதை நான் விடுவதினால் எனக்கு என்ன கிடைக்கப் போகிறது? இந்த பாவத்தை அல்லாஹ்விற்காக நான் விடுகிறேன் என்ற உறுதியை உறுதியை எடுக்கக்கூடிய ஒரு முஸ்லீமிற்கு சொர்க்கத்தில் அல்லாஹ் எனக்கு எதை வைத்திருக்கிறான் என்ற அந்த எண்ணம், அந்த எதிர்பார்ப்பு உறுதியுடன் இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ்வின் அடியார்களே அந்த பாவத்தை இந்த அற்ப உலகத்திற்காக விட்டு விடுவான். எண்ணம் கொண்டு வர வேண்டும். உலகத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான் உண்மையா? கண்ணால் பார்க்கக்கூடிய இந்த மெட்டீரியலிஸ்டிக் வாழ்க்கை, இந்த சுகபோக இந்த வாழ்க்கை கண்ணால் பார்ப்பதைத்தான் ஈமான் கொள்வேன் என்றால் மறைவானவற்றை ஈமான் கொண்ட முஃமினாக நாம் எவ்வாறு இருக்க முடியும்? அனைத்துமே கண்ணால் பார்த்து விட வேண்டும். அனைத்தையும் கண்ணால் பார்த்தால் தான் நான் நம்பிக்கை கொள்வேன் என்பவர்களா முஸ்லிம்கள்? அது முஸ்லிம்கள் அல்ல. முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் தான் இந்த உலகத்தில் என் கண்ணால் பார்ப்பதைத்தான் நம்ப முடியும், அதன் பால் தான் என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும், அதன் அல்லாத விஷயத்தை எல்லாம் என்னால் உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் அல்லதீன யுமினூன பில் கைப், முஃமின்கள் யார்? அவர்கள் கைப், மறைவானவற்றை நம்பிக்கை கொள்வார்கள். சொர்க்கம் மறைவானவற்றை, ஆனால் நம்பிக்கை கொள்கிறோம். ஜன்னா மறைவானவற்றை நம்பிக்கை கொள்கிறோம். அல்லாஹ் நம்மளுக்கு இத்தனை கூலிகளை தருவான், இதை செய்தால் இந்த நன்மையை தருவான், இதை செய்தால் இவ்வாறு தருவான். சொர்க்கத்தில் நதிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன, அந்த நதிகள் ஓடும் பொழுது நாம் அதிலே சந்தோஷமாக இருப்போம், அல்லாஹ்வின் தூதரை ஹவுல் கௌசரிலே சந்திப்போம் என்ற எல்லா விஷயங்களையும் நம்பிக்கை கொள்ளாமல் எவ்வாறு நமக்குள் ஒரு ஆர்வம் ஏற்படும்? அல்லாஹ்வின் அடியார்களே, எவ்வாறு நமக்குள் ஒரு ஆர்வம் ஏற்படும்? இதை விட்டால் நாளை நமக்கு கிடைக்கப் போவது பெரும் விஷயம் என்று எவ்வாறு நாம் நினைப்போம்? எவ்வாறு நினைக்க முடியும்? அந்த ஈமான் நம்மிடம் இருந்தால்தான். உலகத்தோடு துண்டித்துக் கொள்ளுங்கள். உங்கள் எண்ணம், உங்கள் வாழ்க்கை அனைத்துமே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இந்த உலகம்தான் என்றால் ஆகிரத்தை நோக்கி எவ்வாறு சிந்திப்பீர்கள்?
சஹாபாக்கள் ஆகிரத்திற்காகவே வாழ்ந்தார்களே. பசியால் துடித்து கீழே விழுந்த அந்த சஹாபாக்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? உங்களுக்கு இந்த நிலை, இவ்வாறு நீங்கள் இந்த கஷ்டத்தில் இருப்பதினால் அல்லாஹ் உங்களுக்கு என்ன தயார் செய்து வைத்திருக்கிறான் என்பதை நீங்கள் அறிந்தால் இந்த நிலைமையை நீங்கள் இன்னும் ஆசைப்படுவீர்கள், இந்த பசியை நீங்கள் இன்னும் ஆசைப்படுவீர்கள், இந்த பசியை நீங்கள் இன்னும் ஆசைப்படுவீர்கள். அல்லாஹ் உங்களுக்காக, நீங்கள் இந்த நிலையில் நீங்கள் சபுராக இருப்பதினால் உங்களுக்காக சுவனத்தில் அல்லாஹ் எதை தயார் செய்து வைத்திருக்கிறான் என்பதை நீங்கள் அறிந்தால். என்ன தர்பியத்தில் நாம் இருக்கிறோம்? ஒட்டுமொத்த கூட்டத்தையும் ஆகிரத்தை கொண்டே வார்த்தெடுத்திருக்கிறார்கள் சஹாபா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாமோ அனைத்தும் துன்யா, கண்ணால் பார்க்க வேண்டும். நிலமா கண்ணால் பார்க்க வேண்டும், பூமி, சொத்து, சுகம், சாப்பாடு, உணவு, பொன், ஆசை அனைத்தும் கண்ணால் பார்த்து விட வேண்டும். அப்படி இல்லை என்றால் மறைவானவற்றை ஈமான் கொள்ளவில்லை என்றால் எவ்வாறு இந்த ஏழாவது விஷயத்தின் போது ஒரு முஃமின் இருக்க முடியும்? இந்த பாவத்தை விடுவதனால் அல்லாஹ் எனக்கு சுவனத்தில் மாளிகை வைத்திருக்கிறார் என்ற எண்ணம் எவ்வாறு உதிக்கும்? கல்வி அறிவு இல்லாமல் எவ்வாறு உதிக்கும்? அல்லாஹ்வின் அடியார்களே, கல்வியை படிக்காமல், மார்க்கத்தை தெரிந்து கொள்ளாமல், குர்ஆனை ஓதாமல், மார்க்க வகுப்புகளில் தன்னை கலந்து கொள்ளாமல் அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. எட்டாவது விஷயம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது மூமின்களான தௌபா செய்பவர்களை, தூய்மையானவர்களை, பயபக்தி உடையவர்களை, நன்மை செய்பவர்களான அடியார்கள் கொண்டிருக்கும் அந்த விசேஷமான அல்லாஹ்வின் துணை இருக்கின்றது என்று நினைக்க வேண்டும். ஏனெனில் அவர்கள்தான் பொறுமையாளர்கள். எவ்வாறு அல்லாஹ் சொல்கிறான், வஸ்பிரு இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். நீங்கள் பொறுமையாக இருங்கள், அல்லாஹ் பொறுமையானவர்களோடு இருக்கிறான். பொறுமை இல்லாமல் உடனடியாக அந்த பாவத்தை செய்பவர்களோடு அல்லாஹ் எவ்வாறு இருப்பான்? அல்லாஹ் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன், வஸ்பிரு இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். பொறுமையாக இருங்கள், அந்த பாவத்தை செய்யாதீர்கள், அந்த பாவத்தை செய்வதிலிருந்து சபராக இருங்கள், அல்லாஹ் சபுராக இருப்பவர்களோடு இருக்கிறான் என்ற இந்த வசனத்திற்கு நாம் எவ்வாறு தகுதியாகவோம்? நாமும் பாவம் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு வரும் பொழுது அதிலே சபுராக இருப்போம். அவ்வாறு சபுராக இருக்கும் பொழுது அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான். இந்த அந்தஸ்தை அடைவோம். பாவத்தை சபுர் செய்யாமல் அந்த பாவத்தை செய்தவனுடன் அல்லாஹ் அவருடன் இருக்க மாட்டான். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, மேலும் ஒன்பதாவது விஷயம், அடியான் தனது ஆயுட்காலமும் இந்த உலகை விட்டு பிரியும் நேரமும் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று என்பதை சிந்திக்க வேண்டும். ஆம் அல்லாஹ்வின் அடியார்களே, இது மிக முக்கியமான விஷயம். தவறு செய்யக்கூடியவன், பாவம் செய்யக்கூடியவன் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு நாள் அவன் உயிர் இந்த பூமியை விட்டு பிரியும்.
நாம் செய்யக்கூடிய எப்படிப்பட்ட தவறாக இருக்கும் பொழுது அவன் இந்த பூமியை விட்டு ஒரு நாள் பிரிவான். ஆனால் அதை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள் என்பதை அவன் உணரும் போது அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான் சூரத்து ரஅதிலே, லிகுல்லி அஜலின் கிதாப், ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு பதிவு உண்டு, ஒவ்வொருடைய காலத்திற்கும் பதிவு இருக்கிறது, பதிவு செய்யப்பட்டது. அதை சிந்திக்க வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. அவர்கள் தவணை வந்துவிட்டால் அவர்கள் ஒரு கண் பொழுதும் பிந்தவும் மாட்டார்கள் முந்தவும் மாட்டார்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையில் சொல்கிறானே. ஆகவே ஆயுள் மனிதனை எதிர்பாராத விதமாக முன்கூட்டிய அறிவிப்போ அனுமதியோ இன்றி வந்தடைகிறது. அந்த மௌத், அந்த மரணம் வந்தடைந்து விட்டால் அது அவனது தன்னை பழுதுபடுத்துவதற்கான ஊந்துதலாக அமையும். அல்லாஹ்வின் அடியார்களே, இதனால்தான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி கூறுவார்களாம், நீ மாலையை அடைந்து விட்டால் காலையை எதிர்பார்க்காதே, நீ காலையை அடைந்து விட்டால் மாலை உனக்கு வரும் என்று எதிர்பார்க்காதே, எதிர்பார்க்காதே. நீ காலையை அடைந்து விட்டால் அந்த மாலை உன்னை வந்து அடையும் என்று நீ எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறாயா? முட்டாள். ஏனெனில் நமக்கான எழுதப்பட்ட அந்த நாள் எவ்வாறு என்று நமக்கு தெரியும். இதை நினைக்கக்கூடியவன் பாவம் எவ்வாறு செய்ய முடியும்? இதை நினைக்கக்கூடியவன் ஒரு நாள் இந்த பாவத்துடன் மரணித்து விட்டால், மரணிக்கக்கூடிய நிலையிலே அவர் உயிர் பெறுப்பார் என்று இருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தில் அந்த பாவம் செய்ததோடு மரணித்து விட்டால் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் பத்தாவது ஒரு விஷயம், அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு வாழ்க்கை, அடியானுடைய வாழ்க்கை அது சோதனையாக இருக்கட்டும் இல்லது நல்வாழ்வாக இருக்கட்டும் ஆகியவற்றை பற்றி சிந்திக்க வேண்டும். உண்மையில் சோதனை என்பது பாவங்களிலும் அவற்றின் விளைவுகளிலும் அவற்றின் பின்விளைவுகளில் தான் இருக்கின்றன. உண்மையில் நல்வாழ்க்கை என்பது, ஆஃபியா என்பது அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதிலும் இந்த பாவங்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவதிலும் தான் உள்ளது. ஆம், சுகபோகமாக வாழ்வதல்ல, நீங்கள் எத்துணை சொத்து சுகம் வைத்திருக்கிறீர்கள் என்பதில் அல்ல. சோதனையான வாழ்க்கையும் நன்மையான வாழ்க்கையும் பிரித்தறிவது, சோதனையான வாழ்க்கையும் நன்மையான வாழ்க்கையும் பிரித்தறியக்கூடிய அளவுகோல் அல்லாஹ்வின் அடியார்களே, யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறார், யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாமல் வாழ்கிறார், யார் அல்லாஹ்வுக்கு பாவம் செய்கிறார், யார் அல்லாஹ்வுக்கு பாவம் செய்யாமல் வாழ்கிறார், இதுதான் நன்மையான வாழ்க்கையும் தீமையான வாழ்க்கையும் பிரித்தறியக்கூடிய அளவுகோல். இந்த அளவுகோலின்படி அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். الحمد لله على إحسانه وشكر له على توفيقه وامتنانه، واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، واشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த சந்தர்ப்பத்தில், இந்த நேரத்தில் அல்லாஹ்வின் அடியார்களே, அதிகமாக துஆ கேட்பதன் அவசியத்தையும் அல்லாஹ்விடம் அருகிய முறையில் தஞ்சமடைவதின் அவசியத்தையும் நினைவுபடுத்துவது எனக்கு கடமையாக இருக்கின்றது. ஏனெனில் நேர்வழியில் நேர்வழியும் அந்த நல்வாய்ப்பும் அல்லாஹ்வின் கைகளில் தான் இருக்கின்றன. ஒரு மூமினின் வாழ்க்கை நல் வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்றால் அது அல்லாஹ்வின் கைகளில் இருக்கின்றன. மேலும் இந்த எவருக்கு துஆ கேட்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டதோ அவருக்கு அதற்கான பதிலும் வழங்கப்படுகிறது. அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், வகால ரப்புக்கும் உத்ஊனி அஸ்தஜிபு லக்கும். உங்கள் இறைவன் கூறுகிறான், என்னையே நீங்கள் அழையுங்கள், நான் உங்களுக்கே பதிலளிப்பேன். நிச்சயமாக என் வணக்கத்தை விட்டு பெருமை அடிப்பவர்கள் இழிந்தவர்களாக நரகத்தில் நுழைவார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, துஆவை அதிகப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். துஆவை அதிகப்படுத்துங்கள். பாவங்களிலிருந்து மீட்ப வேண்டுமா? நாம் சொன்ன இந்த விஷயத்தை கடைபிடிக்க வேண்டும். அதிலும் மிக முக்கியமான ஒரு விஷயம் அல்லாஹ்வின் அடியார்களே, கடைசியாக நான் சொல்கிறேன், நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். நல்ல நண்பர்கள் உங்களை சத்தியத்தின் பால் ஊன்றவும் செய்வார்கள், உங்களை அழிவின் பால் தள்ளவும் செய்வார்கள். நல்ல நண்பன் அமைவது அல்லாஹ்வின் மாபெரும் கொடுத்த அருட்கொடை. அது அல்லாஹ் கொடுத்த மாபெரும் அருட்கொடை. ஒரு அடியானுக்கு நல்ல நண்பன் அமைவது, அந்த நல்ல நண்பன் என்பவன் யார்? துனியாவின் பால் அழைப்பவரா? எவ்வளவு சம்பாதிக்க முடியும் என்பதற்காக வழிகாட்டுபவரா? அல்லாஹ்வின் அடியார்களை, அந்த நல்ல நண்பர் என்பவர் உங்களை அவரை பார்த்தால் அல்லாஹ் உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டும். அவரை பார்த்தால் மார்க்க அமல்களை செய்வதற்கு தூண்டுதலாக அவர் இருக்க வேண்டும். அவரை பார்த்தால் இதை நிலைநிறுத்தக்கூடியவர் என்ற அந்த எண்ணம் நம்மிடம் வர வேண்டும். இப்படிப்பட்ட நல்ல நண்பர்களை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் கொடுத்து வழங்குவானாக. ஏனெனில் எல்லா நேரமும் மனைவியுடனும் எல்லா நேரமும் பிள்ளைகளுடன் இருப்பதில்லை. ஆனால் மனிதன் எப்பேற்பட்ட ஒரு மனிதனாக இருந்தாலும் நண்பன் என்ற ஒரு வட்டத்தில் இல்லாமல் அவன் இல்லை. அந்த நண்பர்கள் வட்டத்தினால் அழிந்தவர்களும் இருக்கிறார்கள், அந்த நண்பர்களின் வட்டத்தினால் செழிந்தவர்களும் இருக்கிறார்கள். நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தான் இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கம் நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் விஷயத்தில் மிகவும் கவனமாக நமக்கு பறைசாற்றுகின்றது. அதிலும் முக்கியமாக அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நாம் இதையும் நாம் புரிந்து கொள்ளுங்கள். பாவத்திலிருந்து இதற்கு மாறாக கெட்ட நண்பர்களுடன் அவர்களுடன் அமர்வதும் பாவத்திற்கு தூண்டுதலாக அமைகின்றது. குல்லு பனி ஆதம் ஹத்தா வ கைரு அல் ஹத்தாஈன தவ்வாபூன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஆதமின் மக்கள் அனைவரும் தவறிருப்பவர்களே, அந்த தவறு இருப்பவர்களில் சிறந்தவர்கள் யார் என்றால் தௌபா செய்பவர்கள். எல்லோரும் தவறு இருப்போம். ஆம், மனிதன் கீழே விழலாம், ஆனால் கீழே விழுந்து எந்திரிக்க வேண்டும்.
மார்க்கம் சொல்லக்கூடிய அடிப்படை, கீழே விழலாம், தெரியாமல் செய்து விடலாம், அல்லது தெரிந்தே செய்து விடலாம். ஆனால் அல்லாஹ்விடம் மீட்க வேண்டும், தௌபா கேட்க வேண்டும். கீழே விழுந்து அவ்வாறே கீழே விழுந்திருப்பது, எந்திரிக்காமல் இருப்பது முஸ்லிமுக்கு உகந்ததல்ல. அல்லாஹ்வின் அடியார்களே, எந்திரிக்க வேண்டும். எப்பேற்பட்ட பாவம் இருந்தாலும் சரி, பாவம் மன்னிப்பு வழங்கக்கூடியவன் தயாராக இருக்கும் பொழுது பாவம் மன்னிப்பு தேடுவதற்கு நமக்கு என்ன தாமதம்? அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், அனா அக்ஃபிரு துனூப ஜமீஆ, நான் அனைத்து பாவங்களையும் மன்னிக்கிறேன் என்று பாவத்தை மன்னிக்கக்கூடியவன் தயாராக இருக்கும் பொழுது பாவ மன்னிப்பை தேடுபவர்கள் நாம் ஏன் தாமதமாக இருக்க வேண்டும்? அல்லாஹ் இதுதான் ஏன் ஏன் பாவ மன்னிப்பு தேடுவதில்லை? அல்லாஹ்வை பற்றின அறிவில்லை. ஏன் பாவ மன்னிப்பு தேடுவதில்லை? அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான். எல்லா பாவங்களையும் மன்னிக்கின்றானா? எல்லா பாவங்களையும் மன்னிக்கின்றான் என்ற அந்த அறிவு நம்மிடம் இல்லை, என்ற அந்த கல்வி தெளிவு நம்மிடம் இல்லை. பாவம் செய்துவிட்டால் உலகத்திலே தோத்துவிட்டோம், அல்லாஹ்விடம் திரும்ப முடியாது, அல்லாஹ் கோபமாக இருப்பான், அப்படி இருப்பான், இப்படி இருப்பான் என்று நாமே முடிவு செய்து கொண்டு இன்னும் நம் பாவத்தை அதிகமாக்குவோம், இன்னும் நம் வாழ்க்கையின் தீமையை அதிகமாக்கிக் கொண்டே போவோம். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, கடைசியாக சொல்லிவிடுகிறேன், இந்த பாவங்களில் மீட்சி என்பது தொழுகை, கடமையான தொழுகைகளை ஜமாத்தோடு நின்று செயல்படுத்துவது, ஜமாத்தோடு நின்று நிறைவுற்றுவது, அது ஸலாத்துல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய தொழுகையிலிருந்து ஆரம்பமாகிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த தௌஹீதை ஏற்றுக்கொண்ட நாம் அல்லாஹ்வை மட்டுமே வணங்கப் போகிறோம், அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவோம் என்ற இந்த தாரகத்தை ஏற்றுக்கொண்ட நாம் அதை செயல்படுத்துவது இந்த ஐவேளை தொழுகையின் மூலியமாக. இந்த சத்தியத்தை அல்லாஹ்வின் அடியார்களே செயல்படுத்தாமல் போனோம் என்றால் அதைவிட ஒரு பெரிய பாரதூரமான காரியம் எதுவும் இருக்காது. அதனால் பாவம் மன்னிப்பாய் பாவத்தை செய்வதிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. சிரம்பட மார்க்க கல்வியுடன் அல்லாஹ்வை அஞ்சி பாவம் மன்னிப்பிலிருந்து அல்லாஹ் நம்மை தூரமாக்குவானாக. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول البدع بيننا وبينكم الجنائز.